நவீன் சீரியஸாக உட்காந்துருக்கான். என்ன வாங்கன்னு தெரியாத உட்காந்துருக்கான் இப்போ நவீன்.
ஆரம்பிச்சிட்டாங்களா? ஏம்மா
ஊருக்கு போகிறேன்ல, நான் மட்டும் எடுத்து போட்டேன் நைட்டி போட்டு. ஜோதி
ஏனிதா இதுலயாச்சும் என்னை நாலு பேர் பார்க்கட்டுமேண்ணா.
இத்தனை நாள்
நாலு பேர் தான் நம்ம பாப்பா.
நல்லா இருக்கு இந்த சாரி.
ம்.
ஏவா நல்லா இருக்கு.
ப்ளவுஸும் அழகாக இருக்குது.
பிளவுஸு கவுசி இது கரெக்டா போயிடுது.
அப்போ இனிமேல் கவிச்சி சித்தி உன் ப்ளவுஸ் விட மாட்டா வந்தா.
அது கை நீளமா வச்சுட்டாங்க. அது எனக்கு புடவை குட்டையா போட்டு போட்டு பழக்கம் ஆயிடுச்சா.
எங்கடா நவீன் தெரிய மாட்டேங்கிறான்.
நீளமா.
நவீன் என்ன நவீன் வாங்கிட்டு வர? காலையில் சென்னை ஊருக்கு போகிறேன். என் பேராண்டி இப்போ ஏதோ பெசலாக ஏதோ நிலா சோறு அது இதுனாங்க, ஒன்றும் முடியல. ஒரு வீடியோ ஊருக்கு வந்ததுக்கு ஒரு வீடியோ சூப்பராக எடுத்துகிட்டு
வாங்க போய் கூட்டு போங்க.
அதான்
போகலான்னு பார்த்தேன்.
சரி, நீங்களும் நவீனும்
நவீன
போங்க.
போயிட்டாங்க சித்தி.
ஆஹா,
வாங்க, நிலா சோறு காய்ச்சி போயிட்டு வரலாம்.
அஹ் அஹ்.
எல்லாரும் தான் போகணும். அவர் அரை ஐயாயிரம் ரூபாய் வைக்கணும்.
ஐயாயிரம் ரூபாய் இதுக்கு மீன் பிள்ளைங்கெல்லாம்
மூணாயிரம் ரூபாயாவது ஆகும்.
நாம
போங்க.
எவ்வளோ ஆகும் நவீன்? நீயே சொல்லு நவீன். எல்லாரும் போய் சாப்பிட்டா.
எல்லாம் வேணாம்.
ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா.
நாங்கெல்லாம் வரல.
ஆ, ஒரு ஆளுக்கு ஐநூறுரூபா.
ம்.
ஒரு இட்லி வாங்கினா கூட ஐநூறு ரூபாமா?
சரி, வேணா நீங்க மூணு பேரும் போயிட்டாங்க.
ஆ.
ஒரு இட்லி
கீமா.
முட்டை ஆ அதுதான் கொடுத்தாங்க அங்கே பூந்தமல்லியில்.
முட்டை கீமா.
பண்றது வந்து பாஞ்சு நாள் ஆகுது.
ஒரு ப பத்தி கருவாடு.
என்னது? என்ன?
இப்போ எந்த ஹோட்டலுக்கு போகிறதுன்னு தெரியல. ஹோட்டலா வீடா? நான் ட்ரெயினில் போகணும் காலையில்.